அண்மை செய்தி, tungsten சுரங்க ஒப்பந்தத்தை ரத்து செய்வது குறித்து அவையை ஒத்திவைத்துவிட்டு விவாதிக்க வேண்டுமென மக்களவையில் திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் நோட்டீஸ் அளித்திருக்கின்றன. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். tungsten உரிமத்தை ரத்து செய்வது குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி ஒத்திவைப்பு நோட்டீஸ் அளித்திருக்கிறார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். tungsten சுரங்க உரிமத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி சட்டப்பேரவையில் தனி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ள நிலையில் நாடாளுமன்றத்தில் விவாதிக்க கோரி திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் நோட்டீஸ் அளித்திருக்கின்றன. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முழு விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரங்கள் என்ன?
tungsten சுரங்க உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இன்று திமுக, காங்கிரஸ் கட்சிகள் நாடாளுமன்றத்தில் மீண்டும் நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ள tungsten சுரங்க உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் என்கிற தீர்மானத்தை குறிப்பிட்டு இந்த நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தீர்மானத்தை ஏற்று உடனடியாக இந்த tungsten சுரங்க உரிமம் ரத்து செய்யப்பட வேண்டும், அது குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட வேண்டும் என்று திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி எம்பி நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார். ஜீரோ அவரில் இந்த பிரச்சனை குறித்து விவாதிக்க வேண்டும் என்று அவர் நோட்டீஸில் வந்து தெரிவித்திருக்கிறார். அதே போன்று காங்கிரஸ் கட்சி சார்பாக காங்கிரஸ் கொறடா மாணிக்கம் தாகூர் அவையை ஒத்திவைத்து இந்த பிரச்சனை குறித்து விவாதிக்க வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே நேற்றைய தினமும் திமுக, காங்கிரஸ் கட்சிகள் இந்த விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுத்திருந்தார்கள். ஆனால் நேற்றைய தினம் பாஜக அவையை முடக்கியதன் காரணமாக அவை நடைபெறவில்லை. இன்றும் இந்த நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் மீது விவாதம் நடத்த வேண்டும் என்று அவை தொடங்கும் போது திமுக, காங்கிரஸ் கட்சிகள் வலியுறுத்த இருக்கின்றன. சாந்தா.
tungsten உரிமத்தை ரத்து செய்வது குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டுமென நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி எம்பி ஒத்திவைப்பு நோட்டீஸ் அளித்திருக்கிறார். அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.